ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம ஆறுமுகமும் செல்லப்பாண்டியும் வந்து உண்மையை சொல்லும்போது ஃபஸ்ட்டு இல்லை இவங்க அப்பட்டமாக பொய் சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோன் வாங்கி பேசினது தமிழ் தான்னு சொன்ன ஆறுமுகமே இப்போ என்ன திரும்பவும் இவ தான் பேசினான்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு ராசாங்கம் இருந்துட்டு இதில் ஏதோ உண்மை இருக்க போய் தானே அவன் இந்த நேரத்தில் வந்து சொல்கிறான் அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையும் விலாவரியாக ஆறுமுகம் புட்டு புட்டு வைக்கிறாரு. அதே மாதிரி தமிழை கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க சொல்கிற பதில் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ராசாங்கத்துக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்னென்ன சம்மந்தம்? நாங்கள் பண்ணது தப்பாகவே இருக்கட்டும், அது சேதுவை கல்யாணம் பண்ணுறதுக்காக என் பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டா, அதை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, என் பையனுக்கு உங்கள் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக தலைவர் நம்ம தமிழோட சுமங்கலி பூஜைக்கு வந்திருக்காரு. இவங்க யாருமே எதிர்பார்க்கல. அவர் அப்படியே ராசாங்கத்தை பார்த்துட்டு போகலான்னு உள்ளே வரும்போது, அடடே நல்ல நேரத்தில் வந்திருக்கேன் போல், கல்யாண ஏற்பாடெலாம் நடந்துகிட்ருக்கு, அங்கே உங்கள் மருமக சுமங்கலி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை யார், பொண்ணு மட்டும் மணமேடையில் இருக்கே அப்படின்லாம் சொல்லி கேட்கும்போது சேதுவையும் பார்க்குறாங்க, அவங்க மனக்கோலத்தில் இருக்காங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் தோ இவன் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி நம்ம கருப்பு ஆறுமுகத்தை காமிச்சிடுறாரு. ஆறுமுகம் வந்து அப்படியே கூனி குறுகிறாரு. இதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, இந்த கல்யாணம் நடந்து தான் ஆகணும் அப்படின்னு ராசாங்கம் அவங்க தங்கச்சி கிட்ட, சாவித்திரி கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.